உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்? அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள், வானத்துப் பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர்.
உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைய நாளிலே தியானிப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் எட்டு. இதனுடைய பல்லவியாக உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது புகழ்பாவினுடைய எல்லா பண்புகளையும் இந்த திருப்பாடல் கொண்டிருக்கிறது. அதே போல இறைவனுடைய மாட்சியையும் அதே சமயத்தில் மனிதனுடைய மாண்பையும் போற்றக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கின்றது. திருவழிபாட்டினுடைய கருப்பொருளாகவும் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியராக தாவீது அரசர் இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்து. இந்த திருப்பாடல் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று முன்னுரை, இரண்டாவது நடுப்பகுதி, மூன்றாவது முடிவுரை. முன்னுரையிலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரை குறித்து ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது என்று சொல்லி ஒரு அழைப்பும் அதே சமயத்தில் ஒரு கூற்றும் கொண்டு இந்த திருப்பாடல் தொடங்குகின்றது. வியப்பை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியையும் உள்ளடக்கியதாக இந்த திருப்பாடல் ஆரம்பிக்கிறது. மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் எம்மாத்திரம், மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் என்று சொல்லி இந்த திருப்பாடலிலே அதனுடைய முக்கியமான மைய பகுதியையும் சுட்டி காட்டுவதாக இருக்கின்றது. நடுப்பகுதி இரண்டு பிரிவாக பிரிக்கும் பொழுது, ஒன்று கடவுளுடைய பெயருடைய மாட்சியை எடுத்துரைப்பதாகவும், அதே சமயத்தில் மனிதர் எக்காலத்திலும் கடவுளுக்கு நிகராக இருக்கவே முடியாது, அவர்கள் தூசுக்கு சமம் என்பதையும் எடுத்து காட்டுகின்றது. மனிதர் கடவுளின் சாயலையும் அவர்களுடைய உருவையும் பெற அவர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நமக்கு கொடுக்கிறது. முடிவுரையாக எப்பொழுதும் போல ஒரு முடிவுரை அங்கே கொடுக்கப்படவில்லை. மாறாக முன்னுரையிலே இருப்பதையே மீண்டுமாக முடிவுரையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில கருத்துகள் என்னவென்று சொன்னால், முதலாவதாக கடவுளுடைய மாட்சியையும் மகத்துவத்தையும் நாம் எங்கே பார்க்கலாம்? இயற்கையிலே பார்க்கலாம்.
கடவுளுடைய படைப்பிலே நாம் பார்க்கலாம். கடவுளுடைய படைப்பு என்பது நம்முடைய உருவாக்கத்திற்கும் நம்முடைய ஆற்றலுக்கும் நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் முற்றிலுமாக அப்பாற்பட்டது என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். வெறும் பார்வையால் மட்டும் பார்த்தால் பத்தாது, மாறாக அதை குறித்த தியானத்திலே நாம் ஈடுபடும் பொழுதுதான் கடவுள் எந்த அளவுக்கு மாட்சிக்குரியவராக இருக்கிறார், மகிமைக்குரியவராக இருக்கிறார், போற்றுதற்குரியவராக இருக்கிறார் என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும் என்கிறது இந்த திருப்பாடல். கடவுளுடைய ஞானம் என்பது மனித அறிவுக்கு எப்போதுமே அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. அதனால் அதே சமயத்தில் கடவுள் எந்த அளவிற்கு அன்பானவர் என்று சொன்னால், தான் படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி அவர்களுக்கு முழுமையான உரிமையை கொடுக்கின்றார், அதிகாரத்தை கொடுக்கின்றார், சுதந்திரத்தை கொடுக்கின்றார். எனவே கடவுள் எந்த அளவிற்கு அன்பு செய்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் படைத்த அத்தனையும் மனிதர்களாகிய நீங்களும் நானும் அதிகாரம் செலுத்தவும் ஆளவும் அதை உபயோகிக்கவும் நமக்கு உரிமையை கொடுத்திருக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு எட்டாதவராக இருக்கின்றார். ஆனால் நம்மை அன்பு செய்பவராகவும் இருக்கின்றார். அவருடைய மாட்சியும் மகத்துவமும் அளப்பரியதாக இருக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் அந்த படைப்புகளை நாம் கண்ணுறும் பொழுது கடவுள் எந்தளவிற்கு மகிமை மிக்கவர், ஞானம் மிக்கவர், ஆற்றல் மிக்கவர், வல்லமை மிக்கவர் என்பதையும் நம்மால் இனம் கண்டுகொள்ள முடியும். ஆனால் இன்றைய நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நம்மை நாமே தாழ்த்தி கொள்வது. எப்போதுமே மனித அறிவு கடவுளுடைய ஞானத்தை வெல்ல முடியாது என்கிற உண்மையை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் கடவுளுடைய ஞானம் எப்பேற்பட்டது, கடவுளுடைய மாட்சி எப்பேற்பட்டது என்பதை உங்களாலும் என்னாலும் அனுபவிக்க முடியும். எனவே மனித அறிவை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த மனித அறிவை கொண்டு கடவுளுடைய மாட்சிமையை, மகத்துவத்தை கண்டுகொள்ள நமக்கு விசுவாசம் தேவை. அந்த விசுவாசத்தோடு படைப்புகளை கண்ணுறும் பொழுது கடவுள் எந்த அளவிற்கு மாட்சிமை மிக்கவர், மகிமை மிக்கவர், அதைவிட கடவுள் எந்த அளவிற்கு உங்களையும் என்னையும் அன்பு செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே மனித அறிவு கொண்டு கடவுளுடைய அன்பை உணர்ந்து கொள்வோம். விசுவாசத்தை கொண்டு கடவுள் எவ்வளவு மாட்சி மிக்கவர் என்பதை உணர்ந்து கொள்வோம். கடவுள் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. உமது கைப்படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர் என்று சொல்லி இன்றைய நாளிலே எங்களுக்கு ஒரு நல்லதொரு ஆசீர்வாதமான நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த நாளிலே எங்களுடைய மனித அறிவை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்களுடைய விசுவாச கண் கொண்டு உமது கை படைத்தவற்றை நாங்கள் பார்க்கவும் சிந்திக்கவும் தியானிக்கவும் எங்களுக்கு அருள்வீராக. உமது படைப்புகளின் வழியாக உமது மாட்சியையும் உமது மகத்துவத்தையும் உமது ஞானத்தையும் நாங்கள் கண்டுகொள்ள எங்களுக்கு நீரே அருள் புரிவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவன்.